வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் நாவலடி பகுதியில விற்பனைக்காக வந்திருக்கிற ஒரு பரப்பு காணியுடன் கூடிய வீடு ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களிடம் விற்பனைக்காக இருக்கின்ற இதே போன்ற அழகிய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற இணையதளத்துக்கு சென்று உங்களுக்கு பொருத்தமான சொத்துக்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்றால் ஏனையின் வீதியிலிருந்து சரியாக ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்திலும் யாழ்ப்பாண டவுன்ல இருந்து 7 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது நாவலடி பகுதியில வேளாங்கண்ணி தோட்டத்துக்கு அருகாமையில இந்த காணியும் வீடும் அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதியை போய் பார்க்கலாம். உள்ளுக்கு நுழைஞ்சதுமே பெரிய ஒரு ஹோல் ஒன்று வெளியில இறக்கியிருக்கணும். வெளிப்பக்கம் எல்லாமே அழகிய பூமரங்கள் எல்லாம் வச்சு அழகுபடுத்தப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். இது வந்து ஒரு சிறிய ஒரு வீடாகத்தான் அமைஞ்சிருக்குது. ஒரு சிறிய ஹோலும் 2 அறைகளும் ஒரு சமையலறையும் கொண்டதாக அமைஞ்சிருக்குது. மேல் பக்கங்கள் எல்லாமே லெவல் ஷீட் அடிக்கப்படாம தான் இருக்குது. நீங்கள் அதை காணொலியில பார்க்கலையே தெரியும். இதுதான் இந்த வீட்டுக்கான சாமி அறை. இதுதான் இந்த பகுதியில சமையல் அறையும் சமையல் அறைக்கு முன்பகுதியில இன்னும் ஒரு அறையும் அமைஞ்சிருக்குது. பொருட்கள் வைக்கிறதுக்கான தட்டுக்கள் எல்லாம் இதுல கட்டப்பட்டிருக்கு. இதுதான் இந்த வீட்டுக்கான சமையலறை. இதுதான். இது ஒரு சிறிய ஒரு வீடாக இது அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில பிளாட் போடப்பட்டிருக்கு. நாங்க இப்ப அப்படியே பின்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். வீட்டோட 4 பக்கமுமே தகர வேலிகளால அடைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டுக்கான மலசல கூடம் வந்து பின்பகுதியில் அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த வீட்டோட பின்பகுதி. இதுதான். நாங்க இப்ப அப்படியே நடந்து போய் வீட்டோட கிணறு வரைக்கும் போய் பார்த்து கொண்டு வரலாம். இந்த வீட்டுக்கான கிணறு வந்து இந்த முற்றத்தோட மூலையில அமைஞ்சிருக்குது. நான் அதை உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இதுதான் இந்த வீட்டுக்கான கிணறு. ஒரு நல்ல தண்ணி குடிநீர் கிணறாக இது அமைஞ்சிருக்குது.
இதுதான் வீட்டோட முற்ற பகுதி. முற்றத்தில் அழகிய பெரிய வேப்பமரம் ஒன்றும் நிற்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்க அப்படியே நடந்து வீட்டோட பாதையை ஒருக்கா பார்த்து கொண்டு வரலாம். இதுதான் வீட்டுக்கு வாரதுக்கான பாதை. இதுதான் சிகப்பு கலர்களால நான் குறிச்சு காட்டியிருக்கிறேன். வீட்டோட இரண்டு பக்கமும் பாதைகளை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. அதாவது மேற்கு பக்கமும் வடக்கு பக்கமும் பாதையை கொண்டதாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இரண்டு பக்கமும் பாதையை கொண்டிருக்குது. நான் அது உங்களுக்கு வரைபடத்துல தெளிவாக காட்டுறேன். இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிற அந்த காப்பட் வீதி தான் இந்த வீட்டுக்கு வாரதுக்கான பாதை. இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இப்ப நாங்கள் இதோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த ஒரு பரப்பு காணியும் இந்த வீடும் சேர்த்து மொத்தமாக 50 லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் நேரடியாக சென்று வீட்டை பார்வையிட்ட பின்னர் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகுதி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.